அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாற்றி வைக்கப்பட்ட பொருளின் காரணமாக அந்த நேரத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்திருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருணகிரிநாதரார பாடல் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். சிவன்மலை கோவில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லலாம். நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துறதுனால மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படின்ற பெயரும் இருக்கு. சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களினுடைய கனவுல வந்து குறிப்பால உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில வைக்கிறது தொன்று தொட்டு வழங்கி வந்துட்டுருக்கு. பக்தர்கள் கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தா மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில வைக்கலாமா அப்படின்னு சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. வெள்ளை பூ விழுந்து அனுமதி கிடைச்சா ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருள் மாற்றப்பட்டு புதிய பொருள் வைத்து பூஜை செய்யப்படுது. இது வரைக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா மண் துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகங்கள், சைக்கிள், அரிசி, மஞ்சள், குங்குமம், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, ருத்ராட்சம், வில்லு, அம்பு, இரு இளநீர்கள் அப்படின்னு பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படக்கூடிய பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்த்தோம் அப்படின்னா சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளின் காரணமாக, அதாவது மாற்றப்பட்ட பொருளின் நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அது முருகப்பெருமானினுடைய அருளாகவும் இருக்கப்பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு இப்போ நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது முருகப்பெருமானினுடைய அருள் அவங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் வரக்கூடிய இன்னல்களை தவிர்க்க அவர்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்வதாலேயோ முருகப்பெருமானை பூஜித்து வணங்கி வருவதால் அவங்களுக்கு வரக்கூடிய இன்னல்கள், துன்பங்கள், வரக்கூடிய பிரச்சனைகளை பெரும்பாலும் தவிர்க்க முடியும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், நன்மை தீமை அப்படின்னு கலந்தவாறே இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் சிந்தித்து செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது. ஏன்னா நவக்கிரகங்களினுடைய அமைப்பு சாதகமற்ற நிலையில் இருக்குது. பெரும்பாலும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த காலகட்டம் அப்படிங்கிறதுனால பல்வேறு விஷயங்களில் பிரச்சனைகள், சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் உஷாராக செயல்பட்டீங்க அப்படின்னா பலவிதமான இன்னல்களுக்கு ஆளாகாமல் தப்பிக்க முடியும். பொறுமையை இழந்து பொறுமையையும் நிதானத்தையும் நீங்கள் இழந்து கோபப்பட்டு எல்லா விஷயத்துலையும் அலட்சியம் அவசரத்தோடு செயல்படக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிக அளவில் எழும். அதிலும் குறிப்பாக அடுத்தவர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்களில் ஈடுபடுறீங்க அப்படின்னாலும் அந்த எண்ணங்கள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் விளைவை மோசமான விளைவை ஏற்படுத்தும். ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுடைய கர்மாவுக்கு ஏற்றவாறு பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய முடியாது அப்படின்னாலும் கூட தீங்கு செய்ய நினைப்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டினா கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக தேவையில்லாத சிக்கல்கள், இன்னல்கள், சவால்கள், போராட்டங்கள் எல்லாமே நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை அப்படின்னு நீங்கள் சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு செயல்படுவது அவசியமான ஒன்று. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
திடீர் செலவுகளும் உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்படுங்க. அதனால திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்வது அவசியமாகிறது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்காமல் சற்று மந்தமாகவே காணப்படும். பணவரத்து தாமதமாகவும் யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் மட்டுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமைகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உழைப்பு அதிகரிக்குங்க. முயற்சிகள் பயன் தராமலும் போகலாம். சாதாரணமாக செய்யக்கூடிய காரியங்களை கூட அதிகமாக முயற்சிகள் எடுத்து செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் தொல்லைகள் ஏற்படுங்க. தாய் வழி உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபங்களும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வரலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாக செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. ஒரு சிலருக்கு பிள்ளைகள் மேலே கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் மனக்கவலை உண்டாகத்தான் செய்யும். காரியங்கள்லையும் தடை தாமதம் வீண் செலவுகள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால பொறுமையை கையாண்டு நிதானத்துடன் சிந்தித்து செயல்படுவது அவசியமாகிறது. அதே மாதிரி புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. வீண் அலைச்சல் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள பாருங்க. நீங்க நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால டென்ஷனும் உருவாகலாம். தொழில் தொடர்பான பயணங்களும் அதனால அலைச்சல்களும் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி பணிகளில் பார்த்தோம் அப்படின்னா சிறிது இடையூறுகளும் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதமான நிலை உருவாகுங்க. வேலை சுமை அதிகரிக்கிறதுடன் அலைச்சலும் அதனால சோர்வும் உண்டாகும். சொன்ன சொல்ல எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீங்க. இருப்பினும் மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பதற்கு முன்பாக யோசித்து செயல்படுவது நன்மையை தரும். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். மாணவர்கள் கல்வியில மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது நன்மையை தரும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலமா அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் கூட சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறுப்பினர் உடல்நிலையில சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் கடன் விவகாரங்கள்ல யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே எதுலேயுமே எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கடித போக்குவரத்து மூலமாக நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். வீண் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். கல்வியில் ஏற்பட்ட தடை தாமதங்களும் சிறிது விலகவும் ஆரம்பிக்கும். எதிர்ப்புகள் அகல ஆரம்பிக்குங்க. அதே சமயம் மனதில் தன்னம்பிக்கை தைரியம் உண்டாக காண்பீங்க. எதிர்பாராத திருப்பம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையும் உண்டாக பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் ஓரளவிற்கு மேன்மை உண்டாகும். அதுவும் உங்களின் கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே. வியாபார போட்டிகளில் சாதகமான பலன்களும் லாபங்களும் கிடைக்கணும் அப்படின்னா இரவு பகல் பாராமல் அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆனாலும் வாடிக்கையாளர்களையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீண் மன சஞ்சலங்கள் உங்களுக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவது அவசியமாகிறது. வீண் பிரச்சனையால் மனக்குழப்பம் ஏற்படலாம். பயணங்களில் இருந்து வந்த தடங்கல்கள் சிறிது சிறிதாக விலகவும் ஆரம்பிச்சிடும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு சற்று அதிகரிக்க செய்தாலும் செலவினங்கள் மற்றொரு புறம் அதிகரிக்கிறதுனால கொஞ்சம் தடுமாற்றம் உங்களுடைய பொருளாதார நிலைமையில ஏற்படலாம். தங்களுடைய முயற்சிகளுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ஏமாற்றத்தையும் தரலாம். அதனால கொஞ்சம் பொறுமை அவசியம். அதே போல பேச்சிலையும் நிதானம் தேவைங்க.
எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் அவசரமாக முடிவுகளை எடுக்க வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் சனி பகவானினுடைய சஞ்சரிப்பு அப்படிங்கிறது புதன் பகவானோடு இணைந்திருக்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பக்கூடிய மாற்றத்தையும் கொடுக்கும். வாழ்க்கை துணையால் சிலருக்கு ஆதாயங்களும் கிடைக்கப்பெறலாம். அதே சமயம் கிரகங்களில் முக்கியமான கிரகம் அப்படின்னு சொன்னால் சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர பகவான் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உச்சம் அடையிறது சில விதங்களில் நற்பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கினாலும் பெரிய பெரிய செலவுகளையும் மற்றொரு புறம் ஏற்படுத்ததான் செய்யும். அதே மாதிரி திருப்தி இல்லாத நிலையையும் உண்டாக்கலாம். அலைச்சல் அதிகரிக்கும். அதற்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்காத நிலையும் பலருக்கும் உருவாகத்தான் செய்யும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை சார்ந்த மாற்றங்கள் நல்ல விதமாக உங்களுக்கு அமைய பெற்றாலும் அவசரமாக எந்த முடிவையும் எடுக்க வேண்டும்.